கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது எப்படி? annamalai யின் ஆர்டிஐயில் பரபரப்பு தகவல். கச்சத்தீவு விவகாரம் தொடர்பாக காங்கிரஸ் கட்சியை பிரதமர் modi யும் திமுகவை மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman உம் கடுமையாக விமர்சனம் செஞ்சிருக்காங்க. இதற்கு முக்கிய காரணம் தமிழக பாஜக மாநில தலைவர் annamalai யோடைய ஆர்டிஐ மூலம் பெற்ற தகவல் தான். இந்த நிலையில தான் ஆர்டிஐயில் annamalai பெற்ற தகவல்களுடைய முக்கிய விவரங்கள் வெளியாகி இருக்கு. இந்தியாவுக்கு சொந்தமான கச்சத்தீவு தற்பொழுது இலங்கைக்கு சொந்தமாக இருக்கு. மத்தியில காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தபோது கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டுள்ளது. தற்போது கச்சத்தீவு பிரச்சனையால தமிழக மீனவர்கள் பெரும் இன்னல்களை சந்திச்சுட்டு வராங்க. இதனால கச்சத்தீவை மீண்டும் இந்தியாவோட சேர்க்க வேண்டும் அப்படின்னு தமிழக மீனவர்கள் நீண்ட காலமா கூறி வருகிறாங்க. இத்தகைய சூழல்ல தான் இன்று பிரதமர் modi தன்னுடைய எக்ஸ் வலைத்தள பக்கத்துல கச்சத்தீவு பற்றி பரபரப்பான ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அதுல கச்சத்தீவை இலங்கைக்கு காங்கிரஸ் எப்படி விட்டு கொடுத்து என்பதற்கு புதிய ஆதாரம் கிடைத்துள்ளது. இந்தியாவுடைய ஒற்றுமை, ஒருமைப்பாடு நலன்களை பலவீனப்படுத்துவதே காங்கிரசின் எழுபத்தி ஐந்து ஆண்டுகால செயல்திறனாக உள்ளது. காங்கிரஸை எப்போதும் நம்பக்கூடாது என்று மக்கள் மனதில் உறுதியான நம்பிக்கை உள்ளது. கச்சத்தீவு விவகாரத்துல இந்தியர்கள் ஒவ்வொருவரையும் காங்கிரஸ் கோபத்தில் ஆழ்த்தி இருக்கு. பிரதமர் modi யுடைய இந்த பதிவுக்கு தமிழக பாஜக தலைவர் ஆர்டிஐ மூலம் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது தொடர்பான தகவலை பெற்றிருப்பது தான் காரணம். annamalai பெற்றுள்ள தகவல்ல முன்னாள் பிரதமர் நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று மே பத்தாம் தேதி கச்சத்தீவுக்கு தான் தந்த முக்கியத்துவம் தரவில்லை, அதற்கான உரிமையை விட்டு தயங்க மாட்டேன் என பேசியிருக்காரு. கச்சத்தீவுக்கு இந்திய உரிமை கொண்டாட வாய்ப்பு உள்ளதா அப்போதைய அட்டார்னி ஜெனரல் எஸ் சி செல்லாலாட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல கூறியிருந்தாலும் நேரு முடிவு எதிர்மாறா இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இந்தியா இலங்கை வெளியுறவுத்துறை செயலாளர்கள் அளவிலான பேச்சுவார்த்தை கொழும்புல நடைபெற்றுச்சு. இந்த பேச்சுவார்த்தையை தொடர்ந்து தமிழக முதலமைச்சர் கருணாநிதிக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இந்த தகவலை அப்போதைய வெளியுறவுத்துறை செயலாளர் கோவால் சிங் தெரிவித்தார். அப்போது ராமநாதபுரம் ராஜாவிற்கு கச்சத்தீவு உரிமை உள்ளது என்பதற்கான ஆவணங்களை சமர்ப்பிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி தெரிவித்தாங்க. மேலும் இலங்கை ஜனாதிபதி சிரமோவும் டெல்லி வந்து இந்திரா காந்தியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அந்த பேச்சுவார்த்தை முடிவில் மத்திய அரசு தன்னிச்சையாகவே கச்சத்தீவை இலங்கைக்கு வழங்க முடிவு செஞ்சாங்க. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது அப்படிங்கிற விவரங்கள் அதுல இருக்கு. இந்த தகவல் தான் தற்பொழுது பூதாகரமா கிளம்பி இருக்கு. இது தொடர்பான செய்தியை குறிப்பிட்டு தான் பிரதமர் modi காங்கிரஸ் கட்சியை கடுமையா விமர்சனம் செஞ்சுட்டு வராரு. இது தொடர்பா மத்திய அமைச்சர் nirmala sitharaman திமுகவை கடுமையா சாடி இருக்காரு. இது தொடர்பா nirmala sitharaman என்ன பேசியிருக்காருன்னா, தமிழ்நாடு பாஜக தலைவர் annamalai யோட கேள்விக்கு தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் மூலமா உண்மை கிடைச்சிருக்கு. கச்சத்தீவு கைமாறியது காங்கிரஸ் ஆட்சியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல.
இதை பற்றிய முழு விபரமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஜூன் மாதம் அன்றே முதலமைச்சர் கருணாநிதியிடம் தெரிவிக்கப்பட்டது. இன்று வரை கச்சத்தீவு பற்றி உண்மைக்கு புறம்பா பிரச்சாரம் செய்து வரும் ஆளும் கட்சி திமுக இதற்கு பதிலளிக்க வேண்டும். கச்சத்தீவை காங்கிரஸ் கட்சி சேர்ந்து தாரை வார்த்துவிட்டு பிறரை கேள்வி கேட்கும் போக்கு மிகவும் தவறு அப்படின்னு கூறியிருக்காரு. கச்சத்தீவை மீட்க மத்திய அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு திமுக தொடர்ந்து குற்றம் சாட்டி வருது. மேலும் சமீபத்தில் கூட முதலமைச்சர் ஸ்டாலின் கச்சத்தீவு மீட்பு தொடர்பாக பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதினார். இத்தகைய சூழல்ல இந்த தகவல் வெளியாகி பரபரப்பை கிளப்பி இருக்கு. மேலும் தமிழ்நாட்டில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் ஒரே கட்டமாக நடைபெற இருக்கு. ஒவ்வொரு நாடாளுமன்ற தேர்தல் போதும் கச்சத்தீவு விவகாரம் பூதாகரமாகும். அந்த வகையில தான் தற்பொழுது கச்சத்தீவு விவகாரம் பூதாகரமாக மாறியிருக்கு.